வணக்கம் நண்பர்களே, நான் உங்களை Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக Farmtrac Atom twenty six தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கனுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனல் மூலமே நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர்னா ஃபார்ம் ட்ராக் தயாரிப்பான ஆட்டம் டுவெண்ட்டி சிக்ஸ் தாங்க, மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இது கூட கோமதி ரொட்டாவேட்டர் கொடுக்குறாங்க மற்றும் பார் கலப்பையும் சேர்த்தி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் பண்ணிக்கிறாங்க. ஓனர் டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க இது. Rotavator பாருங்கள், பதினாறு பிளேடு Rotavator. பார் கலப்பையும் ஃபோட்டோவில் காமிக்கிறேங்க, பார்த்துக்குங்க. இது ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி தாங்க இது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. டயர் எல்லாமே நல்லா தாங்க இருக்குதுங்க. நல்லா ஓட்டுறதுக்கு வந்தோன்னா பாரு ஓட்டுறதுக்கும் சூப்பராக இருக்குதுங்க. சின்ன சின்ன காட்டுக்குள்ளே வாழைத்தோப்புக்குள்ள எல்லாம் ஓட்டுறதுக்கு எல்லாமே நல்லா தான். டீசல் கன்சப்ஷனும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் போகுது. இதோட இன்ஜினும் பார்த்தீங்கன்னா மிஸ்டர்பிசியோட இன்ஜின் தாங்க இது. இந்த வண்டியில் வர்றது ஃபுல் செட்டாக கொடுக்குறத சொல்லியிருக்கிறாங்க. இது இதோட ரேட் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா வண்டி, Rotavator, பார் கலப்பை மூணு சேர்த்தி நாலு லட்சத்தி முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் டைரெக்டாக வர கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கொள்ள நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனை பண்ணணும் இருந்தீங்கன்னா அபவுட் பேஜில் என்னோட சேனல் கான்டாக்ட் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட சேனலையும் நம்ம சேனலில் போட்டு உங்களோட விவசாய கருவிகளும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துரு நண்பர்களே. மினி டிராக்டரு சம்மந்தப்பட்ட ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா என்னை டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.